ஒரு மிட் பாயிண்ட்டை சூஸ் பண்ணிக்கிறேன், கோஆர்டினேட்டில் ஜீரோ கமா ஜீரோ. ஸோ எனக்கு எந்த ஆங்கிளில் வேணுமோ, எவ்வளோ நீளம் வேணுமோ என்னால் இதை யூஸ் பண்ணி வரைய முடியும். ஸோ நான் ஒரு லைனை இந்த மாதிரி ஆங்கிளாக வரைஞ்சிட்டேன். இந்த லைனை வரைஞ்ச பிறகு எனக்கு இந்த எட்ஜிலே நம்ம ஆல்ரெடி வந்து பார்த்தீங்கன்னா இதில் பார்த்துருப்போம் ரிலேஷன்ஷிப்பில். ஸோ ஒரு பாயிண்ட்டை நான் கிளிக் பண்ணும்போது எனக்கு வந்து நார்மல் லைனே ஒரு ஸ்ப்ளைனாக மாறிடும். நீங்கள் ஆட்டோகேட் படிச்சிருந்தீங்கன்னா ஸ்ப்ளைன்னா என்னன்னு தெரியும். ஸோ இதே நம்ம சிங்கிள் லைனாகவும் யூஸ் பண்ணிக்கலாம், பாலி லைனாகவும், அதாவது கண்டினியூஸ் லைனாகவும் யூஸ் பண்ணிக்கலாம், இல்லை லைன் ஆர்க் கண்டினியூஸாக வந்து அதை ஃபார்ம் பண்ணுற மாதிரி இது பண்ணலாம். ஜஸ்ட் இந்த பாயிண்ட்டை செக் பண்ணிட்டீங்கன்னா, ஸோ ஸ்டார்ட் பண்ண பாயிண்ட்டை இப்போ லைன் ஸ்ட்ரைட்டாக போயிட்டு இருக்கா, ஒரு லைன் போட்டுட்டு திருப்பி இந்த எண்ட் பாயிண்ட்டை கிளிக் பண்ணிங்கன்னா அது கர்வாக மாறிடும். சரியா? ஸோ நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இதை எப்படி எடிட் பண்ணுறது. உதாரணத்துக்கு நான் இந்த லைனை எடுத்துக்கிறேன். பண்ணால் இவ்வளோ ஆப்ஷன் வந்திருக்கு. ஸோ இந்த லைனில் என்ன ரிலேஷன்ஷிப் டிஃபால்ட்டாக இருக்குது. நம்ம ஒரு லைன் வரைகிறோன்னா அது வந்து ஆட்டோமேட்டிக்காக நம்ம ரிலேஷன்ஷிப் எடுத்துக்கும், நம்ம வரைகிற டிசைன்ஸ் அண்ட் மாடல் பொறுத்து. ஸோ இப்போ இந்த லைனுக்கு வந்து என்னென்ன ரிலேஷன்ஷிப் இருக்குன்னா வெறும் டேஞ்சன்ட்டுன்ற ஒரு ரிலேஷன்ஷிப் இருக்குது. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்ம ஏதாச்சும் ரிலேஷன்ஷிப் வந்து இதில் ஆட் பண்ணிக்கலாம். உதாரணத்துக்கு ஹரிசாண்டல், வெர்டிக்கல் அண்ட் ஃபிக்ஸுன்னுட்டு இருக்குல்ல. ஃபிக்ஸுன்றது எந்த ஒரு மூமெண்ட்டும் இல்லாமல் அதை ஸ்டாட்டிக்காக அப்படியே ஒரு இடத்துல ஃபிக்ஸ் பண்ணுறது. உங்களுக்கு ஆல்ரெடி கன்ஸ்ட்ரெயின் பற்றி நான் எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பேன். கன்ஸ்ட்ரெயின்றதை ஒரு ஆப்ஜெக்டை டைமென்ஷன் மூலமாகவும் ரிலேஷன்ஷிப் மூலமாகவும் அரெஸ்ட் பண்ணிவிட்டு ஃப்யூச்சரில் அந்த ட்ராயிங்கை வந்து எவால்வ் பண்ணிக்கலாம். டைமென்ஷன் சேஞ்ச் பண்ண சேஞ்ச் பண்ண அந்த ட்ராயிங்கோட ஷேப் மாறும். ஓகேவா? ஷேப்னால் அதோட சைஸ் மாறும், அது ஷேப்பை பெரிய அளவில் அஃபெக்ட் பண்ணாது, ஒரே மாதிரி இருக்கும். ஓகேவா? ஸோ வேர்ட்டிக்கல்னுட்டு லைனை கிளிக் பண்ணோன்னா ஸோ இந்த லைன் பார்த்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக வேர்ட்டிக்கலாக மாறிடுச்சு. இதோட ரிலேஷன்ஷிப்பில் வந்து வேர்ட்டிக்கல்னுட்டு வந்துருச்சு. அதுக்கப்புறம் ஃபுல்லி டிஃபைன்ட். ஃபுல்லி டிஃபைன்டுன்னுட்டு என்ன அர்த்தம்னா இதுக்கு தேவையான ஒரு அளவு ஃபுல்லான டைமென்ஷனை நம்ம கொடுத்துட்டோம், ஃபுல்லான ரிலேஷன்ஷிப். ஸோ இதை தவிர்த்துட்டு இதுக்கு வந்து வேறு எந்த ரிலேஷன்ஷிப்பும் புதுசாக கொடுக்க தேவையில்லைன்றதை தான் இதை காட்டுது. கொடுக்க தேவையில்லைன்றதை காட்டுதே தவிர கொடுக்க முடியாதுன்றதை சொல்லலை. ஸோ ஒரு நம்ம சர்க்கிள் வரைஞ்சி அதுக்கும் இதுக்கும் டேஞ்சன்சின்னு கொடுத்தாலும் இப்போ உதாரணத்துக்கு இங்கே ஒரு சர்க்கிள் வரைகிறேன். இந்த சர்க்கிளை கிளிக் பண்ணிவிட்டு இதை நான் லைனை கிளிக் பண்ணுறேன். ஸோ இதை வந்து டேஞ்சன்ட் மூலமாக கனெக்ட் பண்ணலான்னு காட்டுது. நான் டேஞ்சன்சி கொடுத்தேன்னா இந்த லைனை திருப்பி நான் கிளிக் பண்ணும்போது டேஞ்சன்சி ஃபோர்னிட்டு இருக்குது. ஓகேவா? ஸோ நம்ம ஃபஸ்ட்டு பார்க்கும்போது இப்போ இதை கிளிக் பண்ணும்போது இதை கிளிக் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா வெர்டிக்கல் அண்ட் டேஞ்சன்ட் வந்து ஃபுல்லி டிஃபைன்டுன்னு காட்டுறதுக்கு அர்த்தம் இதுதான். ஸோ இப்போதைக்கு இந்த லைனோட பொசிஷன் பொறுத்த வரைக்கும் தேவையான ரிலேஷன்ஷிப் கொடுத்துட்டீங்க. இதுக்கு மேலே ஒரு ரிலேஷன்ஷிப் கொடுக்கணும்னு அவசியம் இல்லை. ஸோ பார்த்தீங்கன்னா இது பிளாக் கலரில் மாறிடுச்சு. ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா option for con construction and infinity line. So இந்த லைன் இருக்குல்ல, இது கன்ஸ்ட்ரக்ஷன் லைனாக யூஸ் பண்ணணுமா இன்ஃபினிட்டி லைன்? கன்ஸ்ட்ரக்ஷன் லைனை நீங்கள் வந்து ரெஃபரன்ஸ் லைன் கூட அதை சொல்லலாம். ஸோ பார்த்தீங்கன்னா இதை வந்து நான் வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் லைனாக மாற்றுறேன். ஸோ இந்த மாதிரி மாறிடும். இல்லை இன்ஃபினிட்டி லைனாக மாற்றுறேன். ஸோ இன்ஃபினிட்டி லைன்னுட்டு கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னா இதுக்கு ரிலேஷன்ஷிப்ஸ் இருக்காது. இருக்காதுன்றதோட இதுக்கு வந்து ஒரு கண்டினியூஸ் ரிலேஷன்ஷிப் கொடுக்க முடியாது. ஏன்னா இது வந்து லிமிட்லெஸ் லைன், இதுக்கு வந்து எண்டு கிடையாது. ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா இதோட டைமென்ஷன்ஸ். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா நான் வந்து வெர்டிக்கல் கன்ஸ்ட்ரைன் கொடுத்தனால இது வந்து நைன்டி டிகிரிக்கு தான் இருக்கும். இதுவே நான் இந்த கன்ஸ்ட்ரைனை வந்து டெலீட் பண்ணிட்டேன்னா, ஸோ டெலீட் யூஸ் பண்ணி டெலீட் பண்ணலாம். பார்த்தீங்கன்னா அண்டர் டிஃபைன்ட்டு மாறிடுச்சு. இது டேஞ்சன்ட் மட்டும்தான் இருக்குது. இங்கே என்னால் இதை சேஞ்ச் பண்ண முடியும். ஸோ வந்து ஃபார்ட்டி ஃபைவ் டிகிரினா ஃபார்ட்டி ஃபைவ் டிகிரிக்கு அது மாறும். ஸோ இதை யூஸ் பண்ணி லென்த் கொடுக்கலாம். ஒரு ஒன் எயிட்டினா ஒன் எயிட்டின்ட்டு நம்ம கொடுக்க முடியும். அடுத்து பார்த்தீங்கன்னா அடிஷ்னல் பேராமீட்டர்ஸ். ஸோ இந்த அடிஷ்னல் பேராமீட்டர்ஸ்னிட்டு இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ட்ராயிங்கை ரொம்ப அக்யூரேட்டாக டிஃபைன் பண்ணுறதுக்கு. இதை மெயினாக எங்கே யூஸ் பண்ணுவாங்கன்னா ஸ்கெட்சை எங்கே ஜாமெட்ரிக்கலாக யூஸ் பண்ணுமோ. உதாரணத்துக்கு நீங்கள் வந்து ஒரு அனலைஸ் யூஸ் பண்ணுறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இல்லைன்னா கோஆர்டினேட் கோஆர்டினேட்டிவ் மெத்தட்ஸில் ஏதாச்சும் யூஸ் பண்ணுறீங்கன்னா ஒரு எண்டோட, ஸோ இந்த எண்டோட எக்ஸ்ஒய் அண்ட் இந்த எண்டோட எக்ஸ்ஒய் டிஸ்டன்ஸை நம்ம கொடுத்துருக்கோம். ஸோ இது ஜீரோ கமா ஜீரோவில் இருக்குது, இது ஜீரோ கமா ஒன் எயிட்டியில் இருக்குது. ஏன்னா இதோட லென்த் ஒன் எயிட்டின்னு கொடுத்துருக்கோம். இது நைன்டீன் மென்ஷன் பண்ணியிருக்கனால ஒய் டைரெக்ஷனில் இது இருக்குது. ஸோ ஒன் எயிட்டி ஒயில் வந்து ஒன் எயிட்டி இருக்குது. இது வந்து நைன்ட்டி டிகிரினால வேறு எங்கே டிகிரி மூமெண்ட்ஸ் இல்லை. உதாரணத்துக்கு நான் இதை ஃபார்ட்டி ஃபைவ் கொடுத்தேன்னா எனக்கு இங்கே பேராமீட்டர்ஸ் மாறும்.
ஓகே, அதே தான் எக்ஸ் டெல்டா ஒய் டெல்டா, இல்லைன்னா ட்ரையாங்கல் மெத்தட்னு சொல்லலாம். இந்த ட்ரையாங்கல் மெத்தடில் ஃப்யூச்சர் ட்ராயிங்ஸில் நம்ம பார்க்கலாம் அதை பற்றி. இதுதான் ஒரு லைன். ஸோ ஒரு லைன்னா இந்த விஷயம்தான் நீங்கள் யூஸ் பண்ணுவீங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா centre line. So centre line வந்து பார்த்தீங்கன்னா ரெஃபரன்ஸ் பர்பஸ்க்காக மட்டும்தான் நீங்கள் யூஸ் பண்ணுவீங்க. மற்றபடி இந்த சென்டர் லைன் நான் போட்டுட்டு கிளிக் பண்ணிவிட்டு இதை டீசெலக்ட் பண்ணேன்னு வச்சுக்கோங்களேன், இதான் நார்மல் லைனாக மாறிடும். ஸோ சென்டர் லைனுக்கும் நார்மல் லைனுக்கும் வித்தியாசம் இதான். ஸோ சென்டர் லைன்றது டைரெக்டாக வந்து ஃபார் கன்ஸ்ட்ரக்ஷன்றதை வந்து பார்த்திங்கன்னா செலக்டாக இருக்கும். நார்மல் லைனில் அப்படி செலக்டாக இருக்காது. அவ்வளோதான் மேஜர் டிஃப்ரென்ஸ். மற்றபடி பெரிய டிஃப்ரென்ஸ் ரெண்டுத்துக்குமே கிடையாது. எல்லா ஆப்ஷனும் சேமாக தான் இருக்கும். ஸோ நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்திங்கன்னா ஸ்மார்ட் டைமென்ஷன். ஸ்மார்ட் டைமென்ஷன்னா என்னென்னா, நீங்கள் வந்து ஹரிசாண்டல், வெர்டிக்கல், ஓரிய ordinates, horizontal ordinate dimension, vertical ordinate dimensions எல்லாம் இருக்குது. So continuous dimension, base line dimension அதெல்லாம் நீங்கள் படிச்சிருப்பீங்க. ஸோ நம்ம காமனாக யூஸ் பண்ணுறது வந்து பார்த்தீங்கன்னா ஸ்மார்ட் டைமென்ஷன் தான். அதோட யூஸ் என்னென்னா, நான் இப்போ இந்த ஸ்மார்ட் டைமென்ஷனை கிளிக் பண்ணிவிட்டு ஒரு லைனை கிளிக் பண்ணால் அது ஹரிசாண்டலாக நமக்கு தேவையான இதை வேல்யூவை கொடுத்துக்கலாம். ஒன் ஃபிஃப்டி என்னென்னா ஒன் ஃபிஃப்டின்னு கொடுத்துருக்கலாம். அதுக்கு பேர் நான் ஒன்று வைக்கிறேன். உதாரணத்துக்கு ஏ ஒன்னுட்டு வைக்கிறேன்னா இந்த லைனோட பேர் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஏ ஒன் அட் ஸ்கெட்ச் டூன்னுட்டு இருக்கும். ஸோ இது வந்து நான் ரெண்டாவது ஸ்கெட்ச் ஓப்பன் பண்ணியிருக்கேன். ஸோ அந்த ரெண்டாவது ஸ்கெட்ச் பார்ட்டில் இது வந்து பார்த்தீங்கன்னா ஏ ஒன்ற லைன். ஸோ இதை வச்சு கூட நம்ம வந்து எதிர்காலத்தில் வந்து ஒரு லைனை ஐடென்டிஃபை பண்ண முடியும். ஒவ்வொரு லைனுக்கும் ஒவ்வொரு சர்க்கிளுக்கும் ஒரு நேம் கொடுத்து நம்ம ஐடென்டிஃபை பண்ணலாம். ஸோ அதை பற்றி நம்ம அடுத்தடுத்த கிளாஸில் வந்து டீட்டெயில்டாக பார்க்கலாம். ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஆர்க். ஸோ ஒரே ஸ்மார்ட் டைமென்ஷனில் நம்ம வேரியஸ் டைப்ஸ் ஆஃப் திங்ஸ் பண்ணலான்றதுக்கு காரணம் இதுதான். ஐம்பதுன்னுட்டு நான் கொடுக்குறேன். ஸோ பார்த்தீங்கன்னா இது டி ஒன் காட்டுது. ஆல்ரெடி லைனுக்கு வந்து டி ஒன்னுன்னு காட்டுது. நான் அதை மாற்றினனால இது டி ஒன்னாக மாறிடுச்சு. இப்போ நெக்ஸ்ட்டு நான் இதை கொடுத்தேன்னா இது வந்து டி டூன்னுட்டு இருக்கும். இப்போ இதுக்கு வந்து நான் ஏ இதுக்கப்புறம் நான் கிளிக் பண்ணுறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டி டூன்னு மாறிடும். இது வந்து டிஃபால்ட். பார்த்தீங்கன்னா சர்க்கிளுக்கு மட்டும்தான் டயமீட்டர் சர்க்கிள் வந்து பார்த்தீங்கன்னா ஆர்க்கை தான் கன்சிடர் பண்ணிக்கும். ஸோ அது ரேடியஸ் தான் மென்ஷன் பண்ணும். ஸோ நம்ம செலக்ட் பண்ணுற ரெண்டு லைன்ஸோ இல்லை மூணு லைன் டைமென்ஷனலாக கனெக்ட் பண்ண முடியுன்றதை வச்சு தான் இது.
ஸோ இதை நான் டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணோன்னா இந்த லைனை எடுத்துக்கிறேன். ஸோ இதை எடுத்த உடனே இந்த லைனோட டீட்டெயில்ஸ் வருது, நான் கொடுக்குறேன். இல்லைன்னா இதை டபுள் கிளிக் பண்ணுறேன், இதோட டீட்டெயில்ஸ் வருது, இதோட லீடர் ஆப்ஷன்ஸ் எல்லாமே வருது. ஓகேன்னு கொடுக்குறேன். ஓகேன்னு கொடுத்தோன்னா இதை பேர், டைமென்ஷன் எல்லாமே வருது. உதாரணத்துக்கு இதை நான் ஒரு டூ ஹண்ட்ரட்னு கொடுக்குறேன்னா டூ ஹண்ட்ரடாக இது வந்து மாறிடும். இந்த மாதிரி மாறிச்சுன்னா நார்மல்ஸ் இதை நான் செலக்ட் பண்ணுறேன். ஃபைவ் ஹண்ட்ரட்னு கொடுக்குறேன்னா ஃபைவ் ஹண்ட்ரடாக லைன் மாறிடும். ஸோ இதுதான் கன்ஸ்ட்ரைன். ஸோ ஒவ்வொரு நேரம்.